நான் ஒரு பெண்ணை லவ் பண்ணுறேன்.
இதயமெல்லாம் கீறி அம்பெல்லாம் விட்டு பெரிய விளையாட்டுகள் நடக்குது.
என் காதல் இந்த வலிகளை தாங்கும் தம்பி.
காதல் போட பாட்டை கரைச்சு குடிச்சு வச்சிருக்கிறப்பா.
நீ திட்டேக்களை எனக்கு நெஞ்சில ஊசியால குத்துற போல இருக்குது. நான் வாழ்ந்தால் அவளோடு தான் வாழுவன்.
அந்த எடுத்து ஒற்றை குத்தா குத்தி போடுவானோ.
தம்பி.
ஆமாப்பா சொல்லுங்க.
உன்னுடைய ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று சொல்லணும் தம்பி, சொல்லாமலும் இருக்க இயலாது.
என்னப்பா சொல்லுங்கப்பா.
நான் சொல்ற விஷயம் தம்பி எனக்கு அதிர்ச்சியா இருக்கும்.
நான் என்ன மயங்கூட அளவுக்கு அதிர்ச்சியான்னு சொல்ல போறீங்களே? சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்கப்பா.
நான் ஒரு பெண்ணை லவ் பண்ணுறேன் தம்பி. தம்பி தம்பி தம்பி, ஐயோ உள்ள, ஐயோ உள்ள.
என்ன மாமா, என்ன என்ன என்ன
எங்க போச்சு என்னன்னு தெரியல.
என்ன என்ன நடந்தது? என்ன மாமா ஆவிய கண்டா பயப்படாம என்ன என்ன அதிர்ச்சியில விழுந்தது மாமா? என்னன்னு சொல்லுங்க.
தெரியாமல வாங்கிட்டு மூச்சு வருது.
தண்ணி எடுத்து வாங்க, போங்க போங்க, தண்ணி எடுத்தோன்னு வாங்க மாமா. ஆம்புலன்ஸுக்கு போனடுங்க, எடுங்க கெவியா.
ஓ ஓ
என்னப்பா என்னதான் கண்டு பயந்த நீங்கள்?
சரி.
அப்பா அப்பா
என்ன என்ன அப்பாக்கு என்ன? அப்பா நல்லா தானே நிக்கிறாரு.
அப்பா ஒரு புள்ளைய லவ் பண்றாரோ அப்பா.
லப்போ என்ன மாமா உங்களுக்கு எத்தனை வயசு
50ல மாசம் வருந்தானே.
மாமா? உங்களுக்கு இப்ப 50, உங்களுக்கு 70 பிளஸ்.
என்ன பிள்ளை நான் செய்யறது? எனக்கு லவ் வந்துடுது.
வேற பிள்ளைகள் கல்யாணம் முடிக்கிற வயசுல உங்களுக்கு லவ் கேக்குது. என்ன லவ்? லவ் நினைக்கிற வயசுல லவ் பண்ணி கொண்டு திரியுறீர்கள். புள்ள முழு பிள்ளை டெலிஃபோன் பண்ணி கொடுக்குறது, ரீலோட் போட்டு கொடுக்குறது, அவர் அதை வச்சு தட்டி தட்டி இப்போ யூடியூப்பை பாக்குறது, எல்லாத்தையும் பார்த்து பார்த்து பாத்தீங்களா இப்ப எங்க வந்து நிக்கிறேன்.
பிள்ளை நான் மற்றாக்களை போல கூட கதைக்கிறேன் இல்ல. காலமே உள்ள நடுமினோம் குட் மார்னிங் சொல்லி போட்டு குளிச்சிட்டியா வந்து கேட்கிறேன் நான்.
முக்கியம்
பின்னேரம் குட் ஈவினிங் சொல்லி போட்டு டீ குடிச்சிட்டியான்னு கேட்பேன். தேவனேயும் குட் நைட் சொல்லி போட்டு படுக்க சொல்லுவேன்.
டெலிஃபோன் மாத்தி எழுதி டெலிஃபோன் மாதிரி அடிச்சு வச்சுருவேன், சிம்மா கட் பண்ணி போறாங்க.
தம்பி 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 அப்படி செய்யாத.
செய்யுங்க முதல்
இல்ல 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 அப்படி செய்யாத. நான் உயிருக்கு உயிரா காதலிக்கிறேன், தெய்வீக காதல்.
வெக்கமா கிடக்கு எனக்கு. கொஞ்ச நாளா வேற நடவடிக்கைகள் பார்த்துக்கொண்டாம மாறன் உற்று நான் ஒன்றும் சரியில்லை. காசை கொடுக்கறது கேட்டோன்னா காசை கொடுக்கறது. நேற்று முறை 5000 ரூபாய் வேண்டினாரு இல்லை, என்ன செய்தவர் கேளுங்க.
நேற்று 5000 பண்ண முடியல. என்னடா என்ன எங்க காசு காசு தான்
ஓ தம்பி, இது வருதானே காதல தினம். அவளை கிஃப்ட் ஒன்று வேண்டி நான் தம்பி.
ஓசி காசுல கிப் கொடுக்குறோம், கிப் பண்ணி கொடுக்குற அளவுக்கு அவர் லவ் பண்றாங்க. லவ் அவருக்கு இப்ப எனக்கு அந்த 5000 ரூபாய் அந்த கிட்டு தர சரியா சரியா?
நான் வாழ்ந்தால் அவளோடு தான் வாழுவன், இல்லாட்டி மண்ணோட போயிடுவன்.
ஏன் மாமா உள்ளமே உனக்கு தான், உயிரே உனக்கு தான், உன்னையும் என்னையும் பிரிச்சா இந்த உலகம் இல்லையான்னு சொல்லி மிச்சத்தை பாருங்க. அவன் சொன்னான் தானே, இவர் டிவியோட மினைக்கிறார், போனோட மினைக்கிறார். டிவியில ஒரே லவ் படம் சரிதானே, காதல் பாட்டு நான் பார்த்து கவனிச்சு கொண்டு வந்தேன். நான் இதுல பார்த்து பார்த்து
இங்கே கேபிள கட் பண்ணுவோம் சரியா? டிவி எடுத்து இரும்புக்காரன் வித்து விடுவோம் சரியா? ஒன்றும் தேவையில்லை. இவர் சரி வேற சரியா? இவருக்கு அரைக்கட்டு போட்டு ஆளை அரை கிலோ வச்சு பூட்டி விடுவோம்.
கூட்டுங்க கதியா, கூட்டுங்க கதியா.
பூட்டி விட்டாதான் சரி.
அவள் பாவம் தனியே இருக்க மாட்டாள். அவள் என்ன நம்பித்தான் காதலிக்கிறாள்.
சரி சரியா? இவருக்கு அரைக்கட்டு போட்டு ஆளை அரைக்கு இருத்தி விடதான் சரி. லவ் பண்றாங்க, லவ் பண்றாங்க.
தம்பி தம்பி அப்படி திட்டாத தம்பி. நீ திட்டேக்களே எனக்கு நெஞ்சில ஊசியால குத்துற போல இருக்குது. நான் அதை தாங்குவேன். என்ற இதயத்தில் இருக்கிற அவள் அதை தாங்க மாட்டாள். அவள் சொஃப்டான இதயம்.
என்ன கேவலமப்பா இது.
அப்பா ஊசியால குத்த மாதிரி நல்ல வாங்க எடுத்து ஒற்றைய குத்தா குத்தி போடுவாங்க.
தம்பி, மின்சார கம்பிகள் மேலே மைனாக்கள் கூடு கட்டும். என் காதல் இந்த வலிகளை தாங்கும் தம்பி.
ஐயோ பாத்தீங்களா? இந்த காதல் போட பாட்டை கரைச்சு குடிச்சு வச்சிருக்கிறாப்பா.
நான் சொன்னேன் தானே டிவியில என்ன நடக்குதுன்னு சொன்னா தானே உங்களுக்கு.
சரி வராது. இவர் அந்த கிஃப்ட் வேண்டிய எங்க ஒழிச்சு வச்சுக்கிறாரு சரியா? கிஃப்ட் எடுத்து போங்க போங்க போங்க. ஆளை ஆளை
என்ன மாமா என்ன மாமா
தம்பி தம்பி அவ சொல்லடா தம்பி பிள்ளைக்கு, அது என் அன்பு பரிசு தம்பி, அதை எடுக்க வேண்டான்னு சொல்லும்ல தம்பி.
அன்பு பரிசு வேண்ட அளவுக்கு அவருக்கு லவ் புத்தி பண்ணிக்குது. அவருக்கு லவ்
Acho chango eh.
இங்க வாங்க பாவம். இந்த ஆள் என்னெல்லாம் செய்து வச்சிருக்க இங்க வந்து பாருங்கோ, இங்க வாங்கோ, இங்க பாருங்கோ, கவிதையில பாருங்க, கவிதையில
என்ன எல்லாம் கவிதை எல்லாம் வந்து வச்சிருக்கு.
இதுக்குதான் நாங்க அறைய பூட்டி பூட்டி போட்டு கொண்டு தெரிகிறவராக துறப்ப.
என்ன, உனக்காக எதையும் இழந்து விடுவேன், எதற்காக உன்னை இழக்க மாட்டேன்.
எது
ஐயோ அவர்கிட்ட கவிதையை பாத்தீங்களா?
எப்படி இருக்கு பாருங்க.
கவிதையை
பிள்ளை, எனக்காக அவள் எழுதின முதல் கவிதை இதுதான். நான் காலமா வெள்ளன எழும்பினோடனே நேரா அதத்தால் இதுதான் தாரக மந்திரம்.
யார மந்திரமோ தலையில ஒண்ணு போட்டோம்னா தனி வரும்.
ஓ
அங்க பாருங்க, அங்க பாருங்க. இங்க கொடுப்பது நீ என்றால் இம்சைகளும் இன்பம் தானடியா.
Acho chango eh.
எப்படி
இம்சைகளும்
ஓ தம்பி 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 குத்தாத குத்தாத.
நல்லா தெரியும். உன் முந்தானையில் ஒரு முகக்கவசம் கொடு, ஆயுள் முழுவதும் ஆக்சிஜன் இன்றியே வாழ்கிறேன்.
என்ன மாமா அது
காதல் கவிதை.
வெக்கமா கிடக்கு.
நான் கொரோனா காலத்துல அவளுக்காக எழுதின கவிதை.
அப்ப கொரோனா காலத்துல இருந்து தொடங்கிட்டுதா?
ஓம்புள்ள துவங்கிட்டு 4 வருஷ காதல்.
கொரோனா வைரஸ் உங்களை கொல்லாம விட்டு.
ஐயோ
தனி அறை கூட்டத்தோ திறப்பு கூட்டத்தை விட பூட்டி பூட்டி போட்டு திட்டிக்கிறார் அவர்.
கிட்ட தடுங்க, கிட்ட தடுங்க.
தம்பி தம்பி, அது என் அன்பு பரிசு, காதல் பரிசு, லவ் தேக்கு கொடுக்கணும் தம்பி.
உள்ளுக்க
தம்பி பிள்ளை பிள்ளை
எந்த காசுல லவ்வர்ஸ் டேக்கு பிரைஸ் பரிசு பண்ணி.
இங்க பாருங்க, இங்க இதயமெல்லாம் கீறி அம்பெல்லாம் விட்டு பெரிய விளையாட்டுகள் நடக்குது. இங்க விடு.
Acho chango eh.
டேய், தம்பி, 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 தம்பி விடுறா, தம்பி, தம்பி, தம்பி விடுறா. பிள்ளை, பிள்ளை, பிடிக்காத பிள்ளை, பிள்ளை பிடிக்காத.
தர மாட்டேன் நான் தர மாட்டேன்.
ஐயோ, இந்த அன்பு பரிசு, இது அவள் என்ன இதயம். ஐயோ தம்பி, அப்பன் தம்பி நான்.
அடிக்க ஒட்டி அடி ஒட்டி அடி அடிச்சு போடணும். அப்ப ரெண்டு அடி அடிக்கிறேன், இல்லாட்டி கொலைய வேண்டியது பிறகு.
தாத்தா தருகிறது தாத்தா தருகிறது தாத்தா தருகிறது தாத்தா தருகிறது தாத்தா தருகிறது தாத்தா தருகிறது தாத்தா தருகிறது.
இங்க பாரு, இந்த மனுஷன் செய்த வேலையில பாருப்பா.
ஓ பிள்ளை, ஐயோ தம்பி, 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 என்ன காதல் பரிசு.
பாப்பம் சத்தம் சத்தம் சத்தம்.
ஐயோ
Acho chango eh.
ஓ நான் அன்புக்காக வெளியே பார்க்கல, புளியில வெளியே கூட பார்க்கல.
எங்க இங்க புலி
ஓ தம்பி, ஓ தம்பி, நல்ல புளி.
மாமா, இதுக்கு கிடக்குற சாமான எவ்வளவு எவ்வளவு பில்லியன் தெரியுமா உங்களுக்கு?
புலி
அது போல அன்பு காதெல்லாம் பெருசு, சாமான் விலையை விட விலையை பார்க்கல பிள்ளை.
தெரியுமா உங்களுக்கு?
இல்ல காதெல்லாம் எனக்கு பெருசு. எனக்கு அவள் வேண்டித்தான், அவள் ஆசைப்பட்டு கேட்டது நம்மள வேண்டி கொடுத்தான் தம்பி, சரியா? காதல்
நானும் நீங்களும் வேலைக்கு போக உங்க என்னென்ன சாமான எல்லாம் அள்ளி கொண்டே இந்த கொடுத்தாரு தெரியா?
இல்லை இல்லை
நாங்கள் பார்க்காத வேலையெல்லாம் உண்டால் பாக்குது. பாருங்க பாருங்க பாருங்க.
ஓம் பிள்ளை, பிள்ளை காதல் வந்துருக்குது உங்களுக்கு, வந்தாதான் தெரியும் காதல் வலி.
இங்க இங்க.
வலி என்றால் காதல் வலி உங்களுக்கு என்ன தெரியும்?
மறக்கிறியா இல்லையா அவளை?
இல்ல இல்ல தம்பி, அவளை மறக்க இயலாது.
மறக்கிறியா இல்லையோ?
இல்லை, வலி என்றா காதலின் வலி உங்களுக்கு என்ன தெரியும்?
மூட்டு வலி வேற இருக்கும்.
அது மறக்க மாட்டேன்.
எடுத்தாடி.
அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால்.